ஜோதிடத்தின் நுணுக்கமான உலகிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் பார்க்கப் போவது பகுப்பாய்வு திறனையும் ஒழுங்கையும் குறிக்கும் கன்னி ராசியை பற்றி. புதன் பகவானின் மற்றொரு ஆதிக்கத்தில் உள்ள கன்னி ராசிக்காரர்களின் கூர்மையான அறிவு, கிரகங்களின் சீரான பார்வை, நட்சத்திரங்களின் தனித்துவமான ரகசியங்கள் என அனைத்தையும் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கப் போகிறோம். நீங்களும் கன்னி ராசியா? அல்லது உங்கள் அன்புக்குரியவர்கள் கன்னி ராசியைச் சேர்ந்தவர்களா? அப்போ இந்த வீடியோவை முழுசா பாருங்க. உங்களுக்காக நிறைய முக்கியமான தகவல்கள் காத்திருக்கின்றன. கன்னி ராசியின் அதிபதி யாருன்னு தெரியுமா? அறிவின் நாயகனான புதன் பகவான்தான். புதனின் அருள் கன்னி ராசிக்காரர்களுக்கு கூர்மையான புத்தியையும் எதையும் நுணுக்கமாக ஆராயும் திறனையும் கொடுக்கும். இவங்க எல்லா விஷயத்தையும் ரொம்பவும் கவனமா பார்ப்பாங்க. சின்ன சின்ன விவரங்களையும் விட்டு வைக்க மாட்டாங்க. கன்னி ராசிக்காரங்கன்னா ஒழுங்குக்கும் கட்டுப்பாட்டுக்கும் பெயர் போனவங்க. எந்த ஒரு வேலையையும் ரொம்பவும் திட்டமிட்டு நேர்த்தியா செய்வாங்க. எதிலும் ஒரு பெரெக்ஷன் இருக்கணும்னு நினைப்பாங்க. குப்பையாவோ அசுத்தமாவோ இருந்தா இவங்களுக்கு பிடிக்காது. எல்லாமே சுத்தமாவும் சரியாகவும் இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. இவங்க ரொம்பவும் பிராக்டிக்கல் ஆனவங்க. எந்த ஒரு விஷயத்தையும் யதார்த்தமா யோசிப்பாங்க. பிரச்சனைகளுக்கு ரொம்பவும் புத்திசாலித்தனமா தீர்வு கண்டுபிடிப்பாங்க. நேரத்தை ரொம்பவும் சரியா பயன்படுத்துவாங்க. எந்த வேலையையும் இழுத்தடிக்காம உடனே செஞ்சு முடிச்சிடுவாங்க. கன்னி ராசிக்காரங்க ரொம்பவும் புத்திசாலிங்க. நிறைய விஷயங்களை படிச்சு தெரிஞ்சுப்பாங்க. மத்தவங்களுக்கு உதவி செய்யணும்னு நினைக்கிற நல்ல மனசு இவங்களுக்கு உண்டு. தங்களால முடிஞ்ச உதவிகளை மத்தவங்களுக்கு செய்வாங்க. ஆலோசனை கேக்குறவங்களுக்கு சரியான வழிகாட்டுதலை கொடுப்பாங்க. இவங்க எல்லாவற்றையும் ரொம்பவும் விமர்சனத்தோட பார்ப்பாங்க. தப்புன்னு தெரிஞ்சா உடனே சுட்டிக்காட்டுவாங்க. இது சில நேரங்கள்ல மத்தவங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கலாம். ஆனா இவங்களுடைய நோக்கம் எல்லாமே நல்லா இருக்கணும் என்பதுதான். எதையும் மேம்படுத்தணும்னு எப்பவும் நினைப்பாங்க. சில நேரங்கள்ல இவங்க ரொம்பவும் கவலைப்படுவாங்க. சின்ன விஷயத்தை கூட பெருசா யோசிச்சு மனசை போட்டு குழப்பிக்குவாங்க. எல்லாமே சரியா நடக்கணும்னு நினைக்கிறதால அதிகமா டென்ஷன் ஆவாங்க. இப்ப கன்னி ராசியில மற்ற கிரகங்களோட தாக்கம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சூரியன் இங்க நல்ல பலன்களை கொடுப்பார். சந்திரன் நிலையான மனநிலையை கொடுக்கலாம். புதன் சொந்த வீடு மாதிரி செயல்பட்டு நல்ல அறிவையும் தகவல் தொடர்பு திறனையும் கொடுப்பார். குருவின் பார்வை நல்ல நாணத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும். சுக்கிரன் கலை ஆர்வம், காதல் விஷயங்கள்ல ஈடுபாடு கொடுப்பார். சனி பொறுமையையும் கடின உழைப்பையும் வலியுறுத்துவார். ராகு கேதுவோட நிலை கர்ம வினைகளுக்கு ஏத்த மாதிரி சில மாற்றங்களை ஏற்படுத்தலாம். கன்னி ராசியில உத்திரம் நட்சத்திரத்தோட இரண்டு, மூன்று, நான்கு பாதங்கள், அஸ்தம் நட்சத்திரத்தோட எல்லா பாதங்களும், சித்திரை நட்சத்திரத்தோட ஒன்று, இரண்டு பாதங்களும் வருது. உத்திரம் நட்சத்திரக்காரங்க பொறுமையாகவும் திட்டமிட்டு செயல்படுபவர்களாகவும் இருப்பாங்க. அஸ்தம் நட்சத்திரக்காரங்க கலைத்திறனும் புத்திசாலித்தனமும் கொண்டிருப்பாங்க. சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க நல்ல பேச்சாற்றலும் கவர்ச்சியான தோற்றமும் கொண்டிருப்பாங்க.
ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு தனித்துவமான குணாதிசயங்கள் இருக்கு. கன்னி ராசிக்காரர்களே, உங்களுடைய அறிவையும் துல்லியமான வேலையையும் மத்தவங்க ரொம்ப மதிப்பாங்க. நீங்க கொஞ்சம் உங்களுடைய கவலையை குறைச்சிக்கிட்டு எல்லாரையும் நம்ப கத்துக்கிட்டா இன்னும் சந்தோஷமா இருக்கலாம். மத்தவங்களுடைய குறைகளை பெருசா பார்க்காம அவங்களோட நல்ல குணங்களை பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கன்னி ராசியை பத்தி நிறைய முக்கியமான விஷயங்களை தெளிவா சொல்லி இருக்கும்னு நம்புறோம். உங்களுக்கு வேறு எந்த ராசியை பத்தி தெரிஞ்சுக்கணும்னாலும் கமெண்ட்ல கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவுல உங்களை சந்திக்கிறோம். நன்றி.